ஸோ பிக் பாஸ் லைவ்ல வந்து அருண் பணப்பெட்டி இந்த 3 பேர்ல யாராவது ஒருத்தர் தான் எடுக்க போறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் அருண் விஷால் மற்றும் பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ராயன் வந்து சௌந்தர்யா, நீ பணப்பெட்டி எடுக்கிறியா இல்லையா சௌந்தர்யா, ஏன் எடுக்க மாட்டே, எதனால, காரணத்தை சொல்லுன்ற மாதிரி பல விஷயங்கள் கேட்டிருக்கார். அதுக்கு இவர் சொன்ன பதில்களும் அவங்க சொன்ன பதில்கள் என்னென்ன அப்படின்றதையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. ஸோ லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ கார்டன் ஏரியாவில் இவங்க 2 பேர் படுத்துக்கிட்டு பேசிட்டு இருக்காங்க. பணப்பொட்டியை யார் தான் எடுப்பா அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே அருண் ஒரு 3 பேரை கெஸ் பண்ணி சொல்றாரு. சௌந்தர்யா, ரயன் மற்றும் பவித்ரா, இந்த 3 பேர் எடுக்கிறதுக்கான ஹை பாசிபிலிட்டிஸ் இருக்குடா. அவங்க 3 பேர் எடுத்திருந்தா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும், யூஸ்ஃபுல்லா இருக்கும்ன்ற மாதிரி பேசிட்டு இருக்காரு. பவித்ரா ஓகே, ரயன் ஓகே, இதுல என்ன சௌந்தர்யாவோட பேர் அடிப்படுது அப்படின்னு நினைச்சா, சௌந்தர்யா அந்த பிக் பாஸ்ல இருந்து பணப்பொட்டி எடுத்தா பயங்கர ஹாப்பியா இருக்கிற ஒரு நபர்ல அருணும் இருப்பார் போல இருக்கு அப்படின்றது கிளியர் கட்டா தெரியுது. அடிச்சு சொல்றாரு, எனக்கு தெரிஞ்சு பவித்ரா கூட எடுக்காம போறதுக்கான வாய்ப்பு இருக்கு, ஆனா சௌந்தர்யா மற்றும் ரயன் எடுக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ஹெவியா இருக்குதுடா விஷால் அப்படின்ன மாதிரி. போற போக்க பாத்தீங்கன்னா ஒரு 15 லட்சம் இந்த மாதிரிலாம் வந்தா உடனே விஷால் நானே எடுத்துருவோம்டா, அந்த நிலைமைக்கு வந்தா நம்ம கூட எடுக்கிற நிலைமைக்கு மாறினா மாறிடுவோம் போல இருக்கு, அந்த சுச்சுவேஷன் தான் நடக்குது அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு சைலண்டா வந்து சம்பவத்தை செஞ்சுட்டு போறது விஷாலா தான் இருக்க போறாருன்னு நான் நினைக்கிறேன். விஷால் தான் அந்த பணப்பொட்டியை முதல்ல கை வைக்க போறாருன்னு நினைக்கிறேன். இது ஒரு பக்கம். இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா அருண் வந்து கேட்டிருந்தார் ஜாக்லின் கிட்ட, சரி ஜாக்லின் எவ்வளவுக்கு தான் பணப்பொட்டி எடுப்பீங்கன்னும் போது ஒரு 17 வந்தா எடுத்துக்கிறேன்டா அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. Are you sure அப்படின்ற மாதிரி அங்க பேசி கலாச்சிட்டு இருக்கும்போது ஓப்பனாவே சொல்லிட்டாங்க, அருணே நான் பணப்பொட்டி எடுக்கிறதுக்காகலாம் வரல அருணே, எனக்கு நான் மக்கள் என்னை போட்டு காப்பாத்திருக்காங்க, அது நான் பணப்பொட்டி காசா இதுவான்றது எனக்கு அது காசு முக்கியம் கிடையாது, மக்களா என்னை வெளியே அனுப்பணும், இந்த வாரம் வெளியே அனுப்பினாலும் சரி, ஃபினாலையில வெளியே போனாலும் சரி, மக்கள் படி நான் வெளியே போனா நான் வெளியே போறேன், மற்றபடிலாம் நான் இங்க பணப்பொட்டி எடுத்துட்டுலாம் போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஆணித்தனமா திரும்ப சொல்லிட்டாங்க. அருண் நேத்தும் கேட்டாரு, இன்னைக்கும் ஆணித்தனமா ஜாக்லின் அந்த முடிவுல மாற்றமே இல்லாம நின்றுட்டு இருக்காங்க. இதற்கு நடுவுல என்ன பண்ணாங்கன்னா அந்த கிராசரி ஷாப்பிங்லாம் பண்ணி அழகா முடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். 6010 ரூபாவோ இல்லை 6100 ரூபாய்க்குள்ள பர்ச்சேஸ் பண்ணி அழகா முடிச்சு வச்சிருக்காங்க. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வெளியே வந்து சௌந்தர்யா வந்து அந்த கொடை குடிச்சிட்டு அங்க ஒரு விஷயம் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா, பிளேட்டுக்காக ஒரு ஸ்ட்ரைக் பண்ணாங்களே, அந்த ஒரு மேட்டரை மார்க் பண்ணி, ஐ மீன் இமிடேஷன் மார்க் இல்லை, இமிடேஷன் பண்ணிட்டு பயங்கரமா ஃபன் பண்ணிட்டு இருந்தார் ரயன் அவர்கள். அது பார்க்கறதுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. இது ஒரு பக்கம். அடுத்து ரயன் வந்து கேட்கிறார், யாரெல்லாம் பணப்பொட்டி எடுக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படின்னும் போது பவித்ரா கிட்ட, பவித்ரா நீங்க தான் எடுக்கிறதுக்கான பாசிபிலிட்டி, ஏன்டா டேய் நான் மட்டும் தான் உன் கண்ணுக்கு தெரியனா, மற்ற சுத்தி இருக்கவங்களாம் உன் கண்ணுக்கு தெரியலையா, இதெல்லாம் பெருசா இல்லையா, என்ன மட்டும் ஏன் சொல்ற அப்படின்னும் போது மற்றவங்க எல்லாம் எடுக்க மாட்டேன் அவங்கன்ற மாதிரி ஒரு ஸ்டாண்ட்லயும் ஒரு முடிவுலையும் இருக்காங்க. எப்படி ஜாக்லின் எடுக்க மாட்டேன்றா, முத்துக்குமரன் எடுக்க மாட்டான், சௌந்தர்யா எடுக்க மாட்டேன்ற மாதிரி ஒரு ஸ்டாண்ட்ல இருக்காங்க. நீ வந்து ஆமானும் சொல்லலை இல்லைன்னு சொல்ல, அதனாலதான் உன்னை இந்த நேம் லிஸ்ட்ல வச்சிருக்கேன், இப்படிலாம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் பவித்ரா பேசிட்டு இருக்காங்க.
ஐ மீன் பவித்ராவும் எடுக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படின்றது நமக்கு கிளியரா தெரியுது. அடுத்து கார்டன் ஏரியால வாக் பண்ணிருக்காங்க சௌந்தர்யா. அப்ப கேட்கறாரு, ஏன் சௌந்தர்யா நீ பணப்பொட்டி எடுக்கிறியா இல்லையா அப்படின்ற மாதிரி ரயன் கேட்ட, நான் ஏன்டா எடுக்கணும், நான்லாம் எடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி ரகசியம் பேசலாம் வா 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 அப்படின்ற மாதிரி பக்கத்துல வந்து ஆல்ரெடி அந்த கேங் இருக்குல்ல, அந்த கேங் அவங்க உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிருப்பாங்க. முத்து, விஷால், அருண் அவங்க வந்து பாத்தீங்கன்னா பணப்பெட்டி யார் எடுக்கணும்னு திட்டம் மட்டும் போட்டிருக்காங்க. அவங்க நான் தான் எடுப்பேன்னு நினைச்சிட்டு இருக்காங்க, ஆனா நான் எடுக்க மாட்டேன் புரியுதா அப்படின்ற மாதிரி சைலண்டா காதுல ரகசியம் சொல்ற மாதிரி சொல்றாங்க. ஏமா நீ எடுக்க மாட்டேன்னு இந்த வீட்டுல இருக்க அனைத்து மெம்பருக்கும் தெரியுமா, உன்னை வேணுத்துக்கிட்டே ஃபன் பண்ணி விளையாடிட்டு இருக்காங்கம்மா, அதாம்மா உண்மை அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் ரயன் சொல்றாரு. அப்ப நீ என்னடா அப்படின்னும் போது நான்லாம் எடுக்க மாட்டேங்க, நான் ஃபைனலிஸ்ட் ஆயிட்டேன்லங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு அவரு. சரி, இன்னொரு கேள்வியும் கேட்டார் ரயன், நீங்க என்ன பண்ணிருக்கீங்க இந்த வீட்டுக்குள்ள, எல்லா வாரமும் கரெக்டா உங்க வாய்ப்பை பயன்படுத்துறீங்களா, யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். உடனே நீ என்ன கிழிச்ச, நீ என்ன பண்ண அப்படின்ற மாதிரி நீ என்ன டிமோட்டிவேஷன் பண்ற மாதிரி பேசுற, டிகிரேடிங் மாதிரி பேசுறேன்னும் போது, ஏமா நீ தான் அப்படி பேசுற நான் பேசலன்ற மாதிரி அவங்க ரெண்டு பேர்கிட்ட அந்த ஒரு ஃபன் ஃபைட் இருக்குல்ல, அந்த ஃபன் ஃபைட் நடந்தது பார்க்க முடிஞ்சு. அப்ப சௌந்தர்யா தெளிவா சொல்றாங்க, நான் இந்த வீட்டுக்கு வந்தது என்ன, எனக்கு ரெகனைசேஷன் கிடைக்கணும், நான் பெருசா வெளியெல்லாம் மக்கள் மத்தியிலெல்லாம் போய் ரீச் ஆனது கிடையாது, எதுவுமே கிடையாது. இங்க இருக்கவங்க எல்லாருமே சீரியல்லையும் மூவிலையும் ஏதோ ஒரு ரீதியில மக்கள் மனதை கவர்ந்திருக்கிறார்கள், நான் அந்த மாதிரி கவரவே இல்லை, எனக்கு அந்த இது வாய்ப்புகள்லாம் நிறைய வாய்ப்புகள் எனக்கு கிடைக்காம போயிருச்சு, இதன் மூலியமா என் வாய்ப்பை நான் தான் உரைக்கணும், எனக்கான ஃபேன் பேஸை நான் தான் உருவாக்கணும், அதுக்கு தான் நான் முயற்சி பண்றேன். இங்க இருக்கிற ஒவ்வொரு நாளுமே எனக்கான ஆப்பர்ச்சுனிட்டி தான், அதெல்லாம் விட முடியாது, என்னால பணப்பொட்டிலாம் நான் எடுக்க முடியாது, பணமும் தேவைதான், ஆனா நான் எடுக்க மாட்டேன் அப்படின்றத ஒரு பக்கம் சௌந்தர்யா சொல்றாங்க. இதுக்கு நடுவில் ஃபேமே கிடைக்கலன்னு சொல்றாங்களே, வேற மாதிரி ஆஃபீஸ் சீன்ஸே நான் 2-3 ரீல்ஸ்லாம் நல்லா பார்த்துருக்கேன், அதுல அவங்க ஒத்துக்கிட்டாங்க. ஒரு பக்கம் ரயன் கேட்டான், அந்த சீரியல்ல அந்த வெப் சீரிஸ்ல உனக்கு என்ன ஆச்சுன்னு போது அது ஓரளவுக்கு நல்லா ஓரளவுக்கு ஃபேம் கிடைச்சதுடா, இல்லைன்னா இல்லை படிச்சது, பட் வெளியே போய் பார்த்தா தான் அந்த ஃபேம் எந்த நிலைமையில இருக்கு ஏதா இருக்குன்றது பார்க்க முடியுன்றதையும் சொல்றாங்க. ஆனா நான் பணம் மட்டி எடுக்க மாட்டேன்ற மாதிரி ஆணித்தனமா ஒரு பக்கம் இவங்க முடிவு எடுத்துட்டாங்க. அடுத்து ராயன் நீ என்ன பண்ண சொல்லுங்க அப்படின்னும் போது, நான் வந்து இனிஷியலா கேமோட சீரியஸ்னஸ் புரியாம ஒரு விஷயமா இருந்துட்டேன். பட் அதுக்கப்புறம் இந்த கேமை ஒவ்வொரு படியா நான் லேர்ன் பண்ணிக்கிட்டு அடுத்த கட்ட நகருக்கு வந்து நான் முன்னேறி வந்துகிட்டே இருக்கேன். பட் இப்போ ஃபர்ஸ்ட் பார்த்த ரயனுக்கும் இப்போ பார்த்த ரயனுக்குமே நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கு, வேற லெவல் சேஞ்ச் ஓவரா இருக்கட்டும், கேமோட ட்ராக்குமே மாறி இருந்திருக்கு. ஸோ இப்போ பார்க்குற ரயன் தானே எல்லாரும் பார்ப்பாங்க, ஃபர்ஸ்ட் எல்லாம் மறந்துடுவாங்களே, அதனால என்னோட முழு எஃபர்ட்டை போட்டு உழைச்சிட்டு இருக்கேன், முன்னேறி போகணும்னு நினைச்சிட்டு இருக்கேன்ற மாதிரி ரயன் பல விஷயங்களை ஷேர் பண்ணிருக்காரு. அப்படியே என்ன பண்றாங்க, சௌந்தர்யா வாக்கிங்ல போயிட்டு வெளியே என்ன நடக்குதுன்னு தெரியலையே, நம்ம சும்மா தான் அந்த வீட்டுக்குள்ள இருக்குமோ, நம்ம எதுவுமே பண்ணலன்னு நினைச்சிருவாங்களோ அப்படின்ற மாதிரி டாபிக்லாம் போயிட்டு இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.